திருப்பாவை பாடல் எண் 14. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவாய். கொடுத்த வாக்கை தவற விடவே கூடாது. வாக்கு கொடுப்பது என்பது மிகவும் முக்கியம். அதை காப்பாற்றுவது கடினம். வாக்கு கொடுத்து விட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என்று ஆண்டாள் வருந்துகிறாள். நாக்கு சரியானதை மட்டும்தான் பேச வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பாடலில் உணர்த்தும் கருத்து. எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின் வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவன், தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவன் கண்ணனை பாட இன்னும் நீ இயலாமல் இருக்கிறாயே என்பதுதான் 14ஆம் பாடலில் ஆண்டாள் தெளிவான கருத்தாக விளக்கியிருக்கிறார்.